மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஞானகணேசா சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழிலைந்தரநாற்ற நலம் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவான தவம் பெற்றும் தெரியார் நினையன் நிலவம் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் வயிற படைவாழ் வயிற பகைவர்க்கெமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீலத்திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியேன் நின்றேன் அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனயன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய், மத்தேருததிக்கிணை வாழ்வுடையேன். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை, சிந்தை நிறம் பவளம் பொழிபாரோர் தேம்பொழிலாம் இது செய்தவளாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் எண்ண மிகுத்தாள். மந்திர வேதமய பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 காணக்கிடையா கதியானவளே, கருதக்கிடையா கலையானவளே, பூணக்கிடையா பொலிவானவளே, புனையக்கிடையா புதுமைத்தவளே. நாணித்திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே, மாணிக்க ஒளிக்கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், ஸ்ருதி ஜதிலயமே இசையே சரணம். அரஹர சிவனென்றடியவர் குழும அவரருள் பெற அருளமுதே சரணம், வரநவநிதியே சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றா பயனும் குன்றா வரமும் தீமேலிடினும் ஜெயசக்தியென திடமாய் அடியேன் மொழியும் திறமும். கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 ரஞ்சனி நந்தினி அங்கணி பதும ராகவிகாசினி வியாபினி அம்பா சஞ்சலரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த ஸ்வரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுள மேரு ஸ்ருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 வலையொத்த வினை கலையொத்த மனம் மருளப்பறையாரொலியொத்த விதால் நிலைவெற்றணி எளியேன் முடிய தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய் அலைவற்ற செய்வற்ற அனுபூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலையத்துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார் அவர் அற்புத சக்தி எல்லாம் அடைவர் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 அம்பிகே தாயி பராசக்தி ஜெகஜனனி.